இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், இயக்குனர் கௌதம் மேனன் இயக்கத்தில் உருவான திரைப்படம் என்னை நோக்கி பாயும் தோட்டா. இந்த திரைப்படத்தின் மூலமாக திரையுலகிற்கு கதாநாயகியாக அறிமுகமாகியவர் மேகா ஆகாஷ். இந்த திரைப்படமானது சில காரணங்களால் வெளியாகாமல் இருக்கும் நிலையில் இந்த படத்தில் நடித்ததன் மூலமாக நடிகை மேகா ஆகாஷிற்கு மேலும் பல புதிய படங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்துள்ளது. இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான படம் பேட்ட.
அந்த படத்தில்
மேகா ஆகாஷ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதே போல வந்தா ராஜாவாகத்தான் வருவேன், பூமரங் போன்ற பல திரைப்படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க நடிச்சிருக்காங்க. தொடர்ந்து தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களுடன் நடிப்பதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளார். மேலும் நடிகர் அஜித் மற்றும் விஜய், கிரிக்கெட் வீரர் தல தோனி ஆகியோரை பார்த்தால் என்ன அவர்களிடம் கேட்பீர்கள் என்று கேட்டதற்கு நடிகர் அஜித்குமாரை பார்த்தால் எப்படி இவ்வளோ அழகுடன் இருக்கிறீர்கள் என்று கேட்பேன். விஜயை பார்த்தால் நடனம் கற்றுத்தர சொல்லுவேன். அடுத்தபடியாக தல தோனியை பார்த்தால் அவர் அருகே சென்று I love you என்று சொல்லிவிடுவேன் என்று கூறியுள்ளார். இவை அனைத்தையும் கேட்டு திரையுலக ரசிகர்கள் பாராட்டி புகழ்ந்து வந்தாலும் தல தோனி ரசிகர்கள் அவருக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து குழந்தை உள்ளது, அவருக்கு நீங்கள் காதலை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று கிண்டலடித்து வருகிறார்கள். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தல தோனி அவர்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தோனி அவர்கள் சொல்லும்போது கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து தமிழ்நாடு தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து சென்னை அணிக்காக விளையாடிட்டு வராரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா அணியோட கேப்டன்ஸும் பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 8 அணி இருக்குது ஐபிஎல்ல அப்படிங்கிற பட்சத்தில் 8 அணியோட கேப்டன்ஸில் 7 அணியோட கேப்டன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்க. ஆனால் தல தோனி அவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனதோ அப்பையிலேருந்து இவர் ஒருத்தர் மட்டும்தான் கேப்டனாக இருக்கார். அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அணிக்கு ஒரு பெரிய பெருமை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஐபிஎல் வந்து இடைவேளையில் இல்லாத டைமில் கூட அவர் பூனே அணிக்காக விளையாடினார். அப்போ கூட நம்ம சென்னை ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பூனேக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டு ரசிகர்களிடையே இதயத்தில் குடியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மேலே தல தோனி அவர்கள் குறித்து உங்களோட கருத்து என்ன? நீங்கள் தோனி அவர்களை பார்த்தா என்ன சொல்லுவீங்க, அவர்கிட்ட என்ன கேட்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.